உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளர் கருப்பசாமி, நீ எனக்கு தாய்க்கு தாயாவும் தகப்பனுக்கு தகப்பனாவும் நான் யாரையும் நம்பல, உன்னை தான் நம்பி இருக்கிறேன். அதனால் கருப்பசாமி நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும். இன்னைக்கு எனக்கு ரொம்ப மன உடைச்சல், மன வேதனை, மன சிக்கலாக இருக்குது. ஆனால் கருப்பசாமி நீ தான் தீர்த்து தெளி பண்ணி என் குடும்பத்தை ஒன்று கொடுத்தணும். எந்த ஒரு உற்ற ஒரு தொட்டுக்குறியாக இருந்தாலும் போக்கிடணும். எந்த ஒரு கர்ம வினையாக இருந்தாலும் தீர்த்து கொடுக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தோன்னா ஏழரை சனி நடக்குது. இன்னைக்கு கணவனா மனைவியாக உயிர் சேதம் ஏற்படுற ஒரு சூழ்நிலை. ஆனால் கருப்பசாமி இன்னைக்கு ஒரு அவச்சொல்லு அவச்சாரமாக இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு பிரிவினையும் ஏற்படுத்தியிருக்குது.
ஆமா சாமி, 9 மாசம் பிரிஞ்சிருக்குது.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இப்போ பார்த்தாலும் இப்போ கூப்பிடுறாங்க. இப்போ
கூப்பிட்டாங்க சாமி. ஆனா வந்து நீ அந்த மாதிரி நடந்து, அதாவது சில இதெல்லாம் இருந்தது. சரி சரின்னா, ஆனா அவர் வந்து ஒத்து வர மாதிரியும் வர மாட்டேங்குது. தீபாவளிக்கு வந்து சண்டைனா நீ வேணாம், பையன் தான் வேணும், அப்பா அண்ணா இப்படியே தான். அதாவது நாங்க முக்கியம்னே சொல்ல மாட்டேங்கிறோம்.